ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம எந்த ஒரு இன்ஃபர்மேஷனை பார்க்க போகிறோம்னா, ஒரு 3 இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஒரு புத்தகத்தோட ஆஃபரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு புக் ஃபெஸ்டிவல், அதுக்கப்புறம் வந்து ஒரு சிறுகதை போட்டி. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000, 5,000, 2,000 அந்த மதிப்புள்ள வந்து சிறுகதை போட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 இன்ஃபர்மேஷனை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல் இன்ஃபர்மேஷன் என்னென்னா வந்து ஒரு புத்தகம், அதாவது வேர்கள் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து seer vasagar vattam அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 காப்பீஸ் தான் இருக்குன்றாங்க. எப்போவுமே வந்து அந்த seer vasagar vattam என்ன பண்ணுவாங்கன்னா, சில புக்ஸை எடுத்து அந்த அவங்களோட பப்ளிகேஷனில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வாசகர்களுக்கு போய் அது வந்து சேரணும், அது எல்லாமே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 ருபீஸ் புக் எடுத்து 500 கொடுப்பாங்க. 500 ருபீஸ் புக் எடுத்து ஒரு 125, 150 ருபீஸ் கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே வந்து அந்த seer vasagar வட்டத்தை பற்றி ஏகப்பட்ட ஒரு புக்ஸ் ஆஃபர்லாம் வந்து இந்த சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த டைம் வந்து அவங்க என்ன புக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னா வந்து அலெக்ஸ் கேலி அப்படின்றவங்க எழுதின வேர்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி தான் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த புத்தகம் வந்து எல்லா வெப்சைட்லையும் செக் பண்ணுறப்ப 1500 1500 தான் வந்து எல்லா இடத்துலையுமே போட்டிருக்கு. நான் காமன் ஃபோக்ஸாக இருக்கட்டும், பனுவாலாக இருக்கட்டும், அமேசானில் இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து 1500 போட்டிருக்கு. பட் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து 888 ரூபாய்க்கு வந்து இந்த புத்தகம் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 650 ரூபா வந்து கம்மியாக வந்து கொடுக்குறாங்க. எல்லா வெப்சைட்லையுமே 1500 ரூபா உள்ளதை இவங்க வந்து 888 ரூபாய் கொடுக்குறாங்க. கொரியர் சார்ஜ் வந்து ஒரு 80 ரூபாய் ஆட் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்தாலுமே வந்து ஒரு 400 450 ருபீஸ் வந்து நமக்கு வந்து கம்மியாக வருது. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து 100 காப்பீஸ் தான் இருக்குது. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் ஆர்டர் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வர்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டைம் ஆகும் அப்படின்னாங்க. அவங்களோட சீர் அந்த வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. நானுமே அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கணும்னா போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து புத்தகம் வந்து போட்டிருப்பாங்க. இன்னொன்று இதுக்கு முன்னாடி தான் வந்து மாண்டோ, அந்த பாகிஸ்தான் ரைட்டர் மாண்டோ அவரோட புத்தகத்தை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப கம்மியான காப்பீஸ் தான் இருக்குன்னாங்க. பட் நான் ஆர்டர் பண்ணுறக்குள்ளாட்டியுமே வந்து அது வந்து முடிஞ்சு போச்சு. இப்போவும் கேட்டுட்ருக்கேன், இல்லைங்க அது வந்து முடிஞ்சிருச்சு, இன்னொரு காப்பீஸ் வர்றப்ப தரேன். பட் ஆனால் அந்த ரேட்டுக்கு வந்து வராது, கண்டிப்பாக வந்து ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அந்த டயத்தில் அவங்க எப்போ ஆஃபர் போடுறாங்களோ அப்போயே நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இன்னுமே நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த வேர்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தை தான் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போய் அந்த சீர் வெப்சைட்டில் வந்து பாருங்கள், ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஏகப்பட்ட ரைட்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சூப்பரான புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு. இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களே வந்து இந்த புத்தகத்தை பற்றி நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த வேர்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தை. இது வந்து ஒரு அமெரிக்காவோட வளர்ச்சிக்கு வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து வந்த கருப்பினத்தவர்கள், அந்த அடிமைகளாக வந்து கருப்பினத்தவர்களை வந்து கூட்டு வந்திருக்காங்க அந்த டயத்தில். அதாவது வந்து ஒரு 18ஆம் நூற்றாண்டு அந்த டயத்தில் வந்து அந்த கருப்பினத்தவர்களோட ரொம்ப ரொம்ப அவங்களோட வலியும் அவங்களோட வேலையும் அவங்களோட உழைப்பும் தான் வந்து அமெரிக்காவோட முன்னேற்றத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அடிமைகளாக வந்து ஏகப்பட்ட பேரை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அந்த 18ஆம் நூற்றாண்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றியான ஒரு கதை, அங்கே அமெரிக்கா ஆப்பிரிக்கா உள்ள கலாச்சாரம், அந்த வாழ்வு, அதை பற்றி தான் வந்து இந்த புத்தகம் பேசுது அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 800-900 பக்கங்கள் இருக்கும். 888 ரூபாய்க்கு வந்து ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து 1500 ரூபாய் எல்லா வெப்சைட்லேயும். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போய் பார்த்து எல்லா வெப்சைட்லேயுமே செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்குங்க. இதுதான் நம்ம சொல்ல வந்த ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன். செகண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு புக் ஃபெஸ்டிவல், அதாவது த செஞ்சுரி புக் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து புக் நிறைய பப்ளிகேஷன்லாம் வந்து போட்டிருக்காங்க. நிறைய புக்ஸ்லாம் வந்து விற்பாங்க. அவங்க வந்து புதுக்கோட்டையில் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அப்படின்ற ஒரு மெட்ரிக் மேலே ஸ்கூலில் ஒரு புக் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க. அங்கே வந்து ஒரு புக் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சம்மந்தமாக வந்து ஒரு விழா நடத்துகிறாங்க. அது கூடவே சேர்ந்து புக் ஃபெஸ்டிவலுமே நடத்துகிறாங்க. அதாவது வந்து ஸ்கூலில் வந்து புக் ஃபெஸ்டிவல்லாம் நடந்து நம்ம பார்த்ததே இல்லை. பட் இவங்க ஸ்கூல்லேருந்து வந்து புக் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணி அதை ரிசீவ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு தமிழ் சார்ந்த ஒரு விழா நடக்குது. அதே நேரத்தில் அதே ஸ்கூலில், அதாவது நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு 31 1ஆன்னு எனக்கு சரியாக தெரில, 1ஆம் தேதின்னு நினைக்கிறேன். ஸோ காலையிலேருந்து 9:30 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரையுமே வந்து புக் ஃபெஸ்டிவலையுமே அந்த ஸ்கூலில் நடத்துகிறாங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து புக் ஃபெஸ்டிவல் வந்து நடத்துகிறாங்க. செஞ்சுரி புக் பேலஸும் வந்து இணைந்து வந்து அதை நடத்துகிறாங்க. ஸோ ஆஃபர்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்து அந்த போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. நான் ஃபேஸ்புக் பேஜில் தான் வந்து அந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே பார்த்தேன். அந்த அதையுமே வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். நீங்கள் புதுக்கோட்டை சரௌண்டிங்கில் வந்து யாரெல்லாம் இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் போயிட்டு அந்த விழாவிலையுமே கலந்துக்கோங்க. புத்தகம் ஏதாவது ஆஃபர் போட்டால் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து ரெண்டாவதாக இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு. மூணாவது இன்ஃபர்மேஷன் என்னென்னா வந்து ரியாத் தமிழ் சங்கம் நடத்தும் சிறுகதை போட்டின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 7000 ரூபாய், 5000 ரூபாய், 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஆறுதல் பிரைஸாக வந்து ஒரு ஒரு கதைக்கும் ஒரு 1000 ரூபான்னு சொல்லிட்டு 10 கதைக்குன்னு சொல்லிட்டு 10லேருந்து 25 கதைக்கு எடுத்து கொடுக்குறாங்களாம். ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையுமே எடுத்து போடுறேன். அதாவது எப்போவுமே வந்து நிறையா சிறுகதைகள் போட்டி வந்து மாதம் மாதம் ஏதாச்சும் ஒரு இடத்துல நடந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து நம்ம புக்ஸ் ரிலேட்டடாக வந்து நிறைய பேஜெலாம் வந்து ஃபாலோ பண்ணி வச்சிருந்தா அந்த இன்ஃபர்மேஷன் வந்து வரும். அதில் நீங்கள் வந்து உங்கள் கதையை எடுத்து எழுதி வந்து அனுப்பலாம். அதுக்கு நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வேர்ட் டாக்குமெண்ட்டில் அனுப்பணும், பிடிஎஃப்ல அனுப்பணும், யூனிகோடு அந்த ஒரு ஃபார்மெட்டில் தான் நீங்கள் அனுப்பணும். ஒரு 1000 வார்த்தைகள்லேருந்து 1200 வார்த்தைகள் தான் இருக்கணும். அதுக்கு மேலே போகக்கூடாது, அதுக்கு கீழே போகக்கூடாது, இந்த அட்ரஸுக்கு இந்த டேட்டுக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அந்த ப்ரொசீஜர்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் வந்து உங்களுக்கு அந்த கதையை எடுத்துப்பாங்க. இல்லைனா வந்து அந்த கதை வந்து ரிஜெக்ட் ஆயிரும். யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து சம்டைம் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. சில இடத்துல வந்து சர்டிஃபிகேட் வரும், சில இடத்துல வந்து சர்டிஃபிகேட் வராது. பட் சில இடத்துல வந்து சர்டிஃபிகேட்டை தாண்டி வந்து நமக்கு வின்னிங் ப்ரைஸுமே வந்து கொடுப்பாங்க. அதுவுமே வந்து ஒரு ஃபஸ்ட்டு 3 வந்து ப்ரைஸ் கொடுத்தாலுமே வந்து ஆறுதல் ப்ரைஸஸாக சிறப்பு சிறப்பு கதைகள்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து ஒரு 10-15 கதைகளில் செலக்ட் பண்ணி அதுக்குமே வந்து 1000 ருபீஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய சிறுகதைகள் போட்டிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் சிறுகதை போட்டி வந்து ரியாத் தமிழ் சங்கம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதோட ஸ்க்ரீன்ஷாட்டையுமே இங்கே அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு சிறுகதை வந்து எழுத தெரிஞ்சால் தாராளமாக வந்து நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து எனக்கு வந்து சிறுகதை எழுத தெரில, பட் ஆனால் வந்து எனக்கு எழுதுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கு எந்த மாதிரி நம்ம ரெடி ஆகுறது அப்படின்னா வந்து நமக்கு நிறைய புத்தகங்கள் படிக்கணும், நிறைய சிறுகதைகள் படிக்கணும், நிறைய நாவல்கள் படிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் வந்து ரொம்ப இல்லை. பட் ஆனால் நிறைய சிறுகதைகள் படித்தா தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சிறுகதை போட்டியில் வந்து ஜாயின் பண்ண முடியும். அதுக்கு வந்து சின்ன சின்ன சிறுகதைகள் புக்கெலாம் இருக்குது. அதுக்கு என்னோடய சஜஷன் என்னென்னா வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து 100 சிறந்த சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி தொகுத்துருப்பாங்க. ஸோ அந்த புத்தகத்தில் வந்து பாகம் 1 பாகம் 2 இருக்கும். 900 ருபீஸ் வந்து இருக்கும். ஸோ ஒரு ஒரு புத்தகத்துலையுமே வந்து 50 50 சிறுகதைகள் இருக்கும். 50 சிறுகதைகள்லாம் வந்து 25 எழுத்தாளர்களோட சிறுகதைகளை வந்து கலெக்ட் பண்ணி அதில் போட்டு அதுக்கு முன்னுரையும் கொடுத்துருப்பாங்க. பாகம் 2லையுமே வந்து 25 எழுத்தாளர்களோட சிறுகதைகள் எடுத்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு புத்தகம் படித்தாலே வந்து உங்களுக்கு 50 சிறுகதைகள் வந்து படித்த மாதிரி இருக்கும். அதிலிருந்து ஒரு கதை எப்படி ஆரம்பிக்கலாம், எப்படி முடிக்கலாம், எந்த இடத்துல வந்து சஸ்பென்ஸ் வைக்கலாம், எந்த இடத்துல வந்து வாசகரை நம்ம புரிஞ்சுக்க சொல்லலாம், எந்த இடத்துல வந்து வாசகரை வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கிற மாதிரி வந்து நம்ம எழுதலாம், எந்த மாதிரி ஒரு கலாச்சாரம், எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம பற்றி எழுதலாம், ஸோ எப்படி வந்து ஒரு கேரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், எப்படி ஒரு கேரக்டரை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒரு நாலேஜ் வந்து அந்த ஒரு சிறுகதைகள் புக் படித்தாவே வந்து கிடைக்கும். ஸோ சிறந்த 100 சிறுகதைகள்னு சொல்லிட்டு 50 50ன்னு சொல்லிட்டு பாகம் 1 பாகம் 2 இருக்கும். அந்த புத்தகம் கிடைச்சா வாங்க. இல்லை ஆன்லைனில் வந்து மோஸ்ட்லி வந்து பிடிஎஃப் படிக்காதீங்க. புத்தகம் படிக்கிற மாதிரி வந்து நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி படித்தா வந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. பட் என்கிட்ட வாங்குறதுக்கு பைசா இல்லை, என்கிட்ட வந்து 900 ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு அமௌண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஆன்லைனில் செக் பண்ணுங்கள். அந்த பிடிஎஃப் வந்து கிடைச்சா படிங்க. பட் என்னோட சஜஷன் தான் புக் வாங்கி படிக்கிறது தான். பட் இருந்தாலும் ஆன்லைனில் வந்து உங்களுக்கு படிக்கிற அளவுக்கு ஆர்வம் இருந்தால் தாராளமாக வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு நீங்கள் சின்ன சின்னதாக எழுத ஆரம்பிங்க. சின்ன சின்னதாக அந்த சிறுகதைகள் போட்டிகளை வந்து அமுச்சு விடுங்க. கண்டிப்பாக வந்து சில டைம் ஆறுதல் பரிசு கிடைக்கலாம், சில டைம் கிடைக்காம போகலாம், சில டைம் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட், பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் வந்து வரலாம், சம்டைம் வந்து உங்களுக்கு ப்ரைஸுமே வரலாம். அது உங்களை வந்து ஒரு புத்தகம் எழுதி அதை அந்த அளவுக்கு வந்து உங்களை கொண்டு போகலாம். ஸோ தாராளமாக அதுக்கு நீங்கள் நிறையா வாசிக்கணும். ஸோ வாசிச்சுட்டு நீங்கள் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுமே எனக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுமே நான் இங்கே மென்ஷன் பண்ணி போடுறேன். அதுக்கப்புறம் இந்த புத்தகம் சொல்கிறேன். இன்னொரு புத்தகம் என்ன வந்து 20ஆம் நூற்றாண்டு சிறுகதைகள்னு சொல்லிட்டு ஒரு 5 எழுத்தாளர்களோட சிறுகதைகள் வந்து இதே seer vasagar vattam அவங்களே வந்து ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அந்த புத்தகம் கிடைச்சாலும் நீங்கள் வாசிச்சிங்கன்னா வந்து அதுலேயுமே வந்து நிறையா ஒரு 100 சிறுகதைகள் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த புத்தகத்தையுமே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். ஸோ இந்த ஒரு 3 இன்ஃபர்மேஷன் தான் வந்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ண வந்தோம். ஃபஸ்ட்டு என்னென்னா வந்து அந்த ஒரு வேர்கள் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்கு உள்ள ஒரு புத்தகம் வந்து 888 ரூபாய்க்கு வந்து சீர் அந்த வெப்சைட்டில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல வந்த அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் வந்து புதுக்கோட்டையில் உள்ள ஒரு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு தமிழ் விழா நடத்துகிறாங்க, புத்தகம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ஒரு தமிழ் விழாவோடு சேர்ந்து அந்த ஸ்கூலில் வந்து புக் ஃபெஸ்டிவலுமே வந்து நடத்துகிறாங்க. தி செஞ்சுரி பேலஸ் அவங்களுமே வந்து புத்தகம் அவங்களுமே பப்ளிகேஷன்ஸ் தான். ஸோ அவங்களுமே சேர்ந்து அதை நடத்துகிறாங்க. நிறைய புக்ஸுக்கு வந்து ஆஃபர் இருக்கும், புக்ஸ் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் புதுக்கோட்டை சார்ந்து அந்த பக்கத்தில் இருந்தால் நீங்கள் அந்த புக் ஃபெஸ்டிவலையும் கலந்துக்கலாம், அந்த விழாவிலையும் வந்து கலந்துக்கலாம். புக்ஸ் ஏதாச்சும் ஆஃபரில் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் பட்ஜெட் ஒதுக்கி வச்சுருந்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் வந்து ரெண்டாவது சொன்ன அப்டேட்டு. மூணாவது அப்டேட் என்னென்னா வந்து நான் இப்போ லாஸ்ட்டாக சொன்னது வந்து சிறுகதை போட்டி, ரியாத் சிறுகதை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடத்துகிறாங்க. அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, அந்த இன்ஃபர்மேஷனுமே சொல்கிறேன். ஸோ நாலாவது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன வந்து மதுரை புக் ஃபெஸ்டிவல் வந்து இப்போ செப்டம்பர் 5ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரை நடக்குது. அந்த தமுக்கம் மைதானம்னு நினைக்கிறேன், சரியாக தெரில, பட் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். ஸோ மதுரை சரௌண்டிங்கில் வந்து யாரெல்லாம் இருந்தீங்களோ வந்து அந்த புக் ஃபெஸ்டிவல் வந்து கலந்துக்கோங்க. புக் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிறதுனால வந்து ஏகப்பட்ட பாசிட்டிவ் இருக்குது. அங்கே போனால் நீங்கள் அங்கே உள்ள கலை நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். அங்கே பேச்சாளர்கள் வருவாங்க, எழுத்தாளர்கள் வருவாங்க, பெரிய பெரிய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் வருவாங்க. நிறையா வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதில் வந்து ரிட்டையர் ஆனவங்க இப்போ வந்து ஜாபில் வந்து இருக்கவங்கன்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க. நிறையா ஸ்பீச் நடக்கும். அதுலேருந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி நிறையா வந்து வாசிக்க ஆரம்பிக்கலாம், நிறையா உங்கள் லைஃப் வந்து பெட்டராக வந்து மாற்றிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அங்கே வந்து ஒரு புத்தகம் வாங்கி, ஆஃபரில் வந்து ஒரு புத்தகம் வாங்கி அதுலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்து உங்கள் வாசிப்பு பழக்கம் வந்து நிறைய ஆகி அதுலேருந்து ஒரு பக்கமும் நிதானமும் நிறையா விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய நீங்கள் நாலேஜ் வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி வந்து அது உருவாகலாம். இன்னொன்று வந்து அங்கே நடக்கிற கலை நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது நீங்களே இன்ஸ்பயர் ஆகி உங்களுக்கு ஏதாச்சும் திறமை வந்தால் அடுத்த இதில் வந்து நம்மளும் இப்படி கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் நீங்கள் இன்ஸ்பயர் ஆகலாம். இன்னொன்று வந்து அங்கே உள்ள எழுத்தாளர்களை மீட் பண்ணும்போது அவங்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு புத்தகம் வாங்கி சைன் வாங்கி நீங்கள் யாருக்காச்சும் வந்து கிஃப்ட் பண்ணலாம். அவங்க நேரில் சந்திக்க வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஏதாச்சும் மீடியா பர்சன் வருவாங்க, அந்த மாதிரி வந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி அதிலிருந்து கூட நீங்கள் வந்து உங்களை என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணிக்க முடியுமோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். சம்டைம் வந்து புத்தகத்தில் வந்து 10 to 20% offer கொடுப்பாங்க, அதுவுமே நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் கூட வந்து ஏதாச்சும் ஒரு புத்தகம் கிடைக்கும். அதிலிருந்து நீங்கள் வாசிப்பு பழக்க ஆரம்பிக்கலாம். நிறையா புத்தகம் வாங்கி அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இன்னொன்று என்னென்னா வந்து யாரெல்லாம் வந்து 1000 ருபீஸ்க்கு மேலே புத்தகம் வாங்குறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுப்பாங்க, ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுப்பாங்க. இல்லை வந்து ஸ்பெஷலாக வந்து ஏதாச்சும் வந்து புத்தகம் பரிசு கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்கள் 1000 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா வந்து அந்த கூப்பன் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் கூட வந்து வரலாம். அப்புறம் நிறைய அந்த மதுரையை சார்ந்து வந்து அந்த பள்ளிகளுக்கு வந்து நிறைய போட்டிகள் வைப்பாங்க. கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, சிறுகதை போட்டி, ஓவிய போட்டி, புகைப்பட போட்டி, அப்புறம் அந்த ஆசிரியர்களுக்கு ஏதாச்சும் ஒரு போட்டி, அப்புறம் பெஸ்ட்டு ஸ்கூலில் வந்து யாரெல்லாம் வந்து நிறைய வாசிக்கிறாங்கன்னு சொல்லி அதை பற்றி ஒரு போட்டி, அப்புறம் அங்கே உள்ள ஸ்கூலில் வந்து லெட்டர் எழுத சொல்லி அதில் எந்த பெஸ்ட்டு லெட்டர் அதுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மதுரையை சார்ந்த உள்ள பள்ளிகளுக்கு வந்து நிறைய போட்டிகள் வச்சு அவங்களுக்குமே வந்து நிறையா பரிசுகள் கொடுப்பாங்க. அங்கே உள்ள பிள்ளைங்க எல்லாமே வந்து கலை நிகழ்ச்சிகளை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க இந்த மாதிரி புக் ஃபெஸ்டிவலில். ஸோ புக் ஃபெஸ்டிவல்னு போனாலும் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அங்கே உள்ள குடும்பத்தோடு நீங்கள் போயிட்டு புக்கு வாங்குறீங்களோ இல்லையோ, பட் அங்கே போயிட்டு வந்தாவே வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வரும். ஸோ ஏன்னா நான் இப்படி தான் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களை வந்து பார்க்குறதுக்காக கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவல் போய் அங்கேருந்து ஆரம்பித்து இப்போ நிறைய புத்தகம்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். யதார்த்தமாக ஒரு வீடியோ வந்து அவருடைய வீடியோ வந்து யூடியூப்பில் பார்த்து அந்த இதில் நான் ஆரம்பிச்சது தான் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிது. பட் எனக்கு நிறைய நல்லது தான் வந்து நடந்திருக்கு. அந்த புத்தகம் நிறையா படிக்கிறதுனால நிறையா விஷயம் வந்து தெரியுது. ஸோ நீங்களுமே புக் ஃபெஸ்டிவலுக்கு வந்து வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போங்க, கலந்துக்கோங்க. புக்கு வாங்குறீங்களோ இல்லையோ ஜஸ்ட்டு போய் கலந்துக்கோங்க. 10 நாள் நடக்கும். 10 நாளுமே ஈவினிங் ஈவினிங் வந்து ஒரு ஒரு ஸ்பீச் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு ஆள் கொடுத்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இந்த 4 இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல வந்தோம். ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தால் வந்து நீங்களே மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி.